வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை எதை பற்றினா பொறாமை பிடிச்ச கழுதை. அதாவது ஒரு முன்னொரு காலத்தில் ஒரு பெரிய பணக்காரனான ஒருத்தர் பண்ணையார் வாழ்ந்து வந்தார். அவர் ஒரு அழகான நாய்க்குட்டியும் பதி சுமக்கிறதுக்கு ஒரு கழுதையும் வளர்த்து வந்தார். அந்த கழுதையை பராமரிக்கவும் ஒரு ஆள் போட்டிருந்தார். அந்த ஆள் வந்து நீண்ட காலமாக அந்த கழுதையை பராமரித்து வந்தார். இவர் இந்த பண்ணையாருங்கிறவர் என்ன பண்ணுவார்னா, நாய் மேலே ரொம்ப பாசம் வச்சுருப்பார். நாய் மேலே ரொம்ப பாசம் வச்சுருப்பார். நாய்க்கு வந்து வேண்டிய விதவிதமான உணவுகள், அப்புறம் வந்து இறைச்சி அதெல்லாம் போட்டு வளர்ப்பார் நல்லபடியாக. அந்த நாயை கறி மீன்லாம் போட்டு வளர்ப்பார். அந்த நாய் என்ன பண்ணும்னா, முதலாளி உட்காந்துருக்கப்ப அவரோட அந்த பண்ணையார் உட்காந்துருக்கப்ப அவரோட மடியில் படுத்துக்கிட்டு அவர்கிட்ட கொஞ்சம் மூஞ்ச நாக்கால நக்கும். அப்புறம் வந்து அவர்கிட்ட ரொம்ப பாசமாக செயல்படும். இந்த மாதிரி செயல்படுற பார்த்து அவருக்கும் அது மேலே ரொம்ப அன்பு இருக்கும் அந்த நாய் மேலே. ஒரு நாள் அந்த நாய் வந்து வீட்டுக்கு அவர் பண்ணையார் வரப்போ வாலாட்டுனுச்சு. வாலாட்டி நன்றியெல்லாம் சொல்லும். இது அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த நாய்க்குட்டியை. அதே மாதிரி இந்த நாயை பார்த்து பொறாமப்பட்ட அந்த கழுதை, பதி சுமக்கிற கழுதை, என்னடா அது இந்த நாய்க்கு வந்து இவ்வளோ ராஜ உபசரிப்பா, மடியில் படுக்க வச்சுக்கிறாங்க, விதவிதமான சாப்பாடு போடுறாங்க, கறி துண்டுகள்லாம் போடுறாங்க, நம்மளும் ஒரு நாள் இதே மாதிரி பண்ணுவோம், நம்ம மேலேயே முதலாளிக்கு ரொம்ப பாசம் வந்துடும், பண்ணையாருக்கு ரொம்ப பாசம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆனிச்சு, ஒரு நாள் கழுதை வந்து இது வயல்வெளிக்கிட்ட அந்த சேத்துல நடந்துட்டு வந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ முதலாளி வீட்டில், முதலாளிங்கிறேன் அந்த பண்ணையார், அவர் வந்து வேட்டி சட்டை கட்டிக்கிட்டு உட்காந்துருந்தார் சேரில். இப்போ அந்த கழுதை வந்து அந்த நாய்கிட்ட சொன்னுச்சு, இந்த மாதிரி நானும் உன்னைய மாதிரி நான் அவர் மடியில் போய் படுத்துக்கிறேன், அவர் மூஞ்சில் நாக்கால நக்குறேன், என் மேலேயும் ரொம்ப பாசம் வரும் அந்த முதலாளிக்கு, அதனால என்னை கொஞ்சுவார், எனக்கு விதவிதமான சாப்பாடெல்லாம் தருவார், கறி துண்டும் தருவார் அப்படின்னு. இதை கேட்டு அந்த நாய் சொன்னிச்சு, வேணாம், இந்த மாதிரிலாம் தேவையில்லாத வேலை பண்ணாத, என்னைய பற்றி பொறாமப்படாத, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நீ போய் அவர் மேலே படுத்தீங்கன்னா என்னை ஊரை விட்டே அடித்து விரட்டிடுவார், அந்த மாதிரி நாய் எது எதோ சொல்லி பார்த்துச்சு. இதை கேட்காத அந்த கழுதை என்ன பண்ணுச்சு, அவர் வெள்ளை வேட்டி சட்டை கட்டி உட்காந்துருக்காரு, அவர்கிட்ட வேகமாக ஒடியாந்து பறந்து வந்து அவர் மடியில் உட்காந்துருச்சு. உட்காந்தோடனே உட்காந்துட்டு அவர் மூஞ்ச நாக்கால நாலு நக்கு நக்குனுச்சு. இதை பார்த்துட்டு ஆத்திரம் அடைஞ்ச அவர் டக்குன்னு எந்திரிச்சு பக்கத்தில் கிடந்த ஒரு உலக்க கட்டையை எடுத்து டம் டம்னு போட்டு அடித்தார் அந்த கழுதையை. அடித்ததில் கழுதை பாவம் கத்திக்கிட்டு காட்டு சைடு ஓடியே போயிருச்சு. இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன நீதி தெரியுதுன்னா, நம்ம வந்து யாரை பார்த்து பொறாமைப்படக்கூடாது. அப்புறம் பிறருக்கு கிடைக்கிற நன்மை பார்த்து நம்ம பொறாமைப்படக்கூடாது. அது கூட நமக்கு ஒரு நாள் சிறப்பான நன்மை கூட கிடைக்க அமைய வாய்ப்பு இருக்குது. அதனால் பொறாமைப்படக்கூடாது யாரை பார்த்தும். இந்த நீதி கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.